வணக்கம் உறவுகள், எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் நினைக்கிறேன். இந்த தமிழில் ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, சிவபூசை கரடி பூத்த மாதிரி. அஹ் அது மாதிரி தான் இப்போ ஈழத்தமிழர்கள்ட்ட அரசியல் போய்கொண்டிருக்கின்றது. அஹ் இதுல இருக்கிறவர் எனக்கு பேர் சொல்ல விருப்பம் இல்லை, உங்களுக்கு தெரியும். இவர் இவர் தேசிய தலைவர் அஹ் அன்னை மகன் என்று சொல்லிக் கொண்டவர் தான் இருக்கிறார். அஹ் எங்கட வீட்டுக்குள்ளே பல பிரச்சனை இருக்கு. நாங்கள் பக்கத்து வீட்டில் போய் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட பிரச்சனையை பார்த்த மாதிரி எமது தேசிய தலைவர்கிட்ட வந்து அவர் ஒப்பற்ற தலைவர், ஒரு ஒழுக்கமான தலைவர், நேர்மையான தலைவர், மாசற்ற தலைவர். அவற்றை தனக்கு இவர் இவர் சித்தப்பா என்று சொல்லி இவர் வந்து கதைக்கிற அளவுக்கு இவருக்கு ஒரு எங்கட தலைவர்கிட்ட கால் தூசுக்கு இவர் வரமாட்டார். இவர் ஒரு பன்னிக்குட்டி மாதிரி இருக்கிறார். உறவுகளை கோவிக்க விட இது என தனிப்பட்ட க கருத்து. இவர் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஆரிய திராவிட தொலைக்காட்சிகளுக்கு பேட்டியொன்று கொடுத்திருக்கிறார். இவர் தற்ற தற்பெருமைக்காக கொடுக்கிறாரோ, இவர் ஆசிரியர் என்றார், தமிழ் ஆசிரியர் என்றார். ஈழத்தமிழர்கிட்ட கொஞ்சம் அரசியல் அறிவு இருக்கு. இவர் அறிவில்லாமல் இப்ப பேசிக் கொண்டிருக்க என்னதுக்கரியா ஆரிய திராவிடத்துக்கு ஊதுகுழல் வாதி இவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், ஏனோ தெரியவில்லை. நாம் தமிழர் கட்சி வந்து இப்ப சீமான் வந்து எமது அரசியலை கதைச்சு அவர் பிழைப்பு நடத்துகிறார் என்று பல பேர் இன்று கூற கேள்விப்படுறேன். பார்த்து கொண்டிருக்கிற காணொளி வேற. அவர் இருக்கிற திறமைக்கு அவர் போய் வேற கட்சிகளில் இணைந்து கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தாலே கோடிக்கணக்கான காசுகள் கொடுப்பார். அவர் வசதி வாய்ப்பாக வாழலாம். ஏன் பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு மேலாக அஹ், ஈழத்தமிழருக்காகவும் அஹ், தமிழ்நாட்டு தமிழருக்காக போராடி கொண்டிருக்கிறார் ஒரு சனத்துக்கு புரியவில்லை, இன்று வரையாச்சும் புரியவும் இல்லை. அஹ் அது ஒரு பக்கம் போக, அஹ் இந்த இவர் வந்து தலைவர் அன்லைன் மகன் சொல்ற இவரில் ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டு என்னன்னா, இவர் தேவையில்லாம ஒரு காணொலிகளை என்னத்துக்காக வழங்குகிறாரு தெரியாது. ரெண்டாயிரத்தி ஒன்பது அஹ் ஈழத்தில் இனப்படுகொலை நடக்கும்போது ஆரிய திராவிடர்கள் ஈழத்தமிழருக்கு எதிராக என்ன என்ன வேலையெல்லாம் செய்தவர்கள் இவர் என்ன ஒரு ஆசிரியர் என்றார், ஒரு கோவாவில் படுத்திருந்தவரோ தெரியாது. அந்தந்த கட்சிகளுக்கு ஆதரவாக பேசுகிற அந்தந்த கட்சி சேனல்களுக்கு போய் அஹ், பேட்டி கொடுக்குற சீமானை பற்றி எல்லாம் நான் எனக்கு புரியல. அஹ், தேசிய தலை தயவு செய்து இந்த காணொளி அவருக்கு போய் சேருமோ தெரியாது. தேசிய தலைவர்கிட்ட பேரை தச தயவு செய்து நீங்கள் பாவிக்க வேண்டாம். ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு மட்டும் உட உரித்துடையவர் அல்ல. அவர் வந்து உலக தமிழ் இனத்தின் ஒப்பற்ற தலைவர். அவற்றை கால் தூசுக்கு நீங்க விடமாட்டீங்க. அவற்றை மரியாதையை நீங்க கெடுக்க வேண்டாம் என்று தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். ஆஹ் நீங்கள் உங்க உங்க வாயில வச்சுக்கொண்டு பேசாவிருந்தாலே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும். என்னவோ தெரியாது. இப்ப ஆஹ், ஆஹ், தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டு விரைக்கில்ல தான் தமிழர் போர்வையில் இருந்த வேற்று மாநில ஆஹ், இனத்தவர்கள் எல்லாம் இப்ப சீமானுக்கு எதிராக கிளந்தலும் பெரும்பொழுது அட இவர்களால் இவர்களை நாங்கள் தமிழ் தலைவர்கள் என்று பார்த்தா எல்லாரும் மாற்றினத்தவர்களாக கிடக்க தமிழர்கள் போர்வையில் திரிந்த மாற்றினத்தவர் எல்லாரும் இப்ப அந்த சூடு பிடிக்க பூனை எழுப்பி ஓடின மாதிரி வெளியில பாஞ்சு பாஞ்சு எல்லாம் வெளியில சீமானல்ல பேசுற கேட்டப்படு. இப்போ நீ பல பேர் சொல்ல சீமானல்லையே நம்பாதை கொண்டு சீமானல்லையே நம்புற நம்பாத அடுத்த கதை. அவர் பேசுற அரசியல் சரியான அரசியல், நேர்மையான அரசியல். அதுக்கு நான் இப்போ ஆதரவுப்பேன். அவரும் அந்த வழியை தவறினால் அவரை விமர்சிக்க நான் தயங்க மாட்டேன் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்ளும் உறவுகளே, இது எனது தனிப்பட்ட கருத்தை. இதை பிழை இருந்தால் எனக்கு தெரிவிக்கவும். இந்த பள்ளிக்குட்டி எங்க இருந்தாலும் இந்த பள்ளிக்குட்டிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண முடியும் விட ஷேர் பண்ணுக்கோ, வாயை வச்சுக்கொண்டு பேசாம இருக்க சொல்லி. அந்த பள்ளிக்குட்டி வாய் தான் இருக்கு. சில வேளை தெலுங்கு பள்ளிக்குட்டிகளை தெரியாது. தலைவர்கிட்ட பேரட்டு சும்மா தர அண்ணன் பேரட்டு சும்மா சொல்லி கொண்டு தெரியுது. அறிய பாருங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி கூட சந்திப்போம்.